Hi love you, welcome to Harima Fashions. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா pattern stitch தான் பார்க்க போறோம். இந்த pattern stitch நம்ம எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, பிளவுஸ் ஒர்க்ல பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி ஒரு பிக்சர்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு சென்டர்ல கொஞ்சம் நீங்க இதுல ஒர்க் பண்ணா ரொம்பவே அழகா தெரியும். வந்து நம்ம type one type டூன்னு ரெண்டு டைப்பையும் ஒரே வீடியோல நான் கொடுக்க போறேன். ஏன்னா எனக்கு வந்து ரெண்டாவது டைப்போட ஃபர்ஸ்ட் டைப் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ரெண்டாவது டைப்பும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுட்டு இந்த ரெண்டுல ஏதோ ஒரு டைப் வந்து நீங்க யூஸ் பண்ணி ஒரே ஒரு டிசைன் மட்டும் கொடுத்துக்கலாம். நம்ம சேனல்ல free aari class basic level போயிட்டு இருக்கு. So sixty plus classes, forty plus stitches இருக்கு. ஸோ ஆல்ரெடி தேர்ட்டி கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு. இன்னும் தேர்ட்டி கிளாஸஸ் தான் இருக்கு. ஆனா சீக்கிரம் முடிய போகுது. சில்க் த்ரெட் ஒர்க்கிங் வந்து இன்னும் ஒரு ஃபோர் கிளாஸஸ் தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் ஜரி த்ரெட் யூஸ் பண்ண போறோம், பீட் ஒர்க்குக்கெல்லாம் வர போறோம். ஸோ மறக்காம சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் இதோட முடிஞ்சுது. இப்போ செகண்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகும் போது ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருமே ப்ராஜெக்ட் ஒர்க் வந்துட்டாங்க. ஸோ நான் அதையுமே அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மறந்துடாதீங்க. உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு சீக்கிரம் உங்க கிளாஸஸ் முடிச்சுக்கோங்க. இப்போ எப்படி அந்த ஸ்டிச் போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகேங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா pattern stitch தான் பார்க்க போகிறோம். அதுக்கான shapes தான் இது. ஏன்னா இதில் வந்து ஒரு மெத்தட் யூஸ் பண்ண போகிறேன், இதில் வந்து ஒரு மெத்தட் யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் டிசைன் அப்ளை பண்ணலாம். ஏதோ ஒரு மெத்தட் இருந்தால் ஓகே, ஓகேங்களா? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த ரெண்டு மெத்தடையும் நான் யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஃப்ரீ கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஆரி கிளாஸ் வந்து ஃப்ரீ கிளாஸாக போயிட்டுருக்கு. ஆல்ரெடி தேர்ட்டி கிளாஸ் போயிடுச்சு. எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ மறந்துடாதீங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஆரி ஃப்ரீ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி டூ மந்த் ஆகுது. இந்த டூ மந்தில் என்கிட்ட ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ப்ராஜெக்ட் ஒர்க்கு வந்துட்டாங்க. ஒரு சிலர் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப் அப்போ தான் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
இப்போ வந்து
பார்த்தீங்கன்னா நம்ம இந்த type one pattern stitch எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அவுட்லைன் கொடுத்துக்கணும். இப்போ நான் அவுட்லைன் கொடுக்குறேன். திலகம் ஷேப் ஷேப்க்கு கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்லைன் கொடுத்தாச்சு. இப்போ அவுட்லைனுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒரு லைன் போட்டிருக்கு இல்லையா, இந்த மாதிரி நீங்களும் லைன் போட்டு டிவைட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லைனை வந்து ஈக்குவலாக போட்டுக்கோங்க.
சென்டர் பாயிண்ட்
செயினோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கோடு போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த கோட்டு மேலே ஒரு செயின் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு செயின் போட்டு பேக் எடுங்க. பட்டன் ஹோல் டைப்பில் பேக் எடுத்து இங்கே வந்து ஒரு குட்டி லாக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு செயின் போட்டு அதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு அந்த செயின்குள்ளே சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, கொண்டு போயிட்டு அதை அப்படியே பேக் எடுத்துக்கோங்க. பேக் எடுத்துகிட்டு குட்டி லாக் செயின் போட்டுக்கோங்க. மறுபடியும் ஈவனாக ஒரே டைப் ஈவனாக இருக்கணும். ஸோ பேக் எடுத்து போட்டுக்கோங்க. குட்டி லாக் செயின் போட்டு மறுபடியும் அதுக்கு ஸ்ட்ரைட்டாகவே அந்த செயினோட சென்டர் பாயிண்டில் லாக் போட்டுக்கோங்க. இப்போ லாக் போட்டிங்க அப்படின்னா சென்டர்லேருந்து எடுக்கிறீங்க த்ரெட்டை. அதை என்ன பண்ணணும்னா இதுக்கு நேராக நேராக போடக்கூடாது, இந்த கேப்புக்கு சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கணும். ஓகே, இந்த மாதிரி அதை அப்படியே பேக் கொடுக்குறீங்க பட்டன் ஹோல் மாதிரி. இதுதான் வந்து pattern stitch type one method, button hole மாதிரியே வரும். இதில் என்ன நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஒரு செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா அது பக்கத்தில் இருக்க அந்த செயின் ஸ்டிச்சோட சென்டர்லேருந்து நீங்கள் எடுக்கணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், எங்கேயுமே நீங்கள் தனியாக எடுத்த மாதிரியே இருக்கக்கூடாது. அந்த இடத்துல தனியாக இருக்குது அப்படின்னு தெரியக்கூடாது. அதே மாதிரி முன்னாடி இதுக்கு முன்னாடி கொண்டு வரீங்களா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயின் ஸ்டிச்சோட சென்டர்லேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதே மாதிரி தான் இது ஃபுல்லாமே நம்ம போட்டுக்கணும். இப்போ நான் அதே மாதிரியே போடுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நான் வந்து பென்சிலை ட்ரா பண்ணி காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு திலகம் ஷேப் நான் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதை ஒரே அளவாக நம்ம டிவைட் பண்ணிக்கிறோம். இப்படி பண்ணிட்டு என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு அவுட்லைன் கொடுத்துக்கிறோம். அவுட்லைன் கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம்னா இதை வந்து இப்போ நான் ரெண்டாக பிரிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், இங்கிருந்து இங்கிருந்து ஃபஸ்ட்டு இங்கிருந்து ஒரு செயின் ஸ்டிச் போடுறேன். எங்கே இந்த செயின் ஸ்டிச்சோட சென்டர் பாயிண்ட்லேருந்து புரியும் நினைக்கிறேன். இப்படி வந்திருக்கு அப்படின்னா இந்த டைரக்ஷன் இப்படி இருக்குன்னா இங்கிருந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா, இப்படி கொடுக்குறேன். இந்த மாதிரி இங்கே கொடுத்துட்டு அதை என்ன பண்ணுறேன், பட்டன் ஹோல் மாதிரி இங்கே செயின் கொடுத்துட்டு அதை அப்படியே பேக் எடுக்கிறேன். பேக் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு லாக் போடுறேன். ஓகேவா, இந்த செயின் ரெண்டு, இந்த லாக் மூணு. மறுபடியும் என்ன பண்ணுறேன், அதுக்கு பக்கத்தில் ஒரு செயின் கொடுக்குறேன். அது இந்த பக்கம் இப்படி போகிற செயினோட சென்டரில் கொடுத்து லாக் போட்டு முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா அடுத்தது அதுக்கு பக்கத்தில் இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த செயின் இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு செயின் போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு செயினோட சென்டரில் எடுக்கணும். அது என்ன பண்ணணும், இந்த பக்கமும் நீங்கள் ஒரு செயின் போட்டுட்டு தான் வரணும். ஏன்னா இங்கே நீங்கள் லாக் போடுறீங்க, இங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்போது இந்த செயினோட சென்டர்லேருந்து எடுத்து நம்ம எப்பயும் போல் பட்டன் ஹோலுக்கு போட்டு பேக் எடுத்து இங்கே வந்து ஒரு not lock chain ஒன்று போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு மறுபடியும் பக்கத்தில் ஒரு செயின் போடுறீங்க, அந்த செயினோட சென்டர்லேருந்து எடுக்கிறீங்க. மறுபடியும் அதை பேக் எடுத்து இங்கே ஒரு லாக் செயின் போடுறீங்க. மறுபடியும் இங்கே போட்டு இந்த செயினோட சென்டரில் முடிக்கிறீங்க. இப்போ அது நீங்கள் கவனிக்க வேண்டியது, ஃபஸ்ட்டு நீங்கள் அவுட்லைன் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு சென்டரில் லைன் லைனாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நீங்கள் இங்கே வந்து ஒரு செயின் எடுக்கிறீங்க, அதுக்கப்புறம் அதை மேலே கொண்டு போய் அதை பட்டன் ஹோல் மாதிரி இழுத்து லாக் போட்டுக்கிறீங்க. மறுபடியும் இந்த சைடு எங்கே முடிக்கிறீங்க, எந்த பக்கம் நீங்கள் முடிச்சாலும் சரி ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, அது வந்து ஒரு செயினோட சென்டர்லேருந்து எடுக்கணும். ஓகேவா? எந்த சைடாக இருந்தாலும் பரவாயில்ல, செயினோட சென்டர்லேருந்து எடுக்கணும். அப்படி நீங்கள் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் அது தனியாக போட்டிருக்க மாதிரி தெரியும். ஸோ அது தெரியாமல் இருக்கணும்னா நீங்கள் செயினோட சென்டர் பாயிண்ட்லேருந்து எடுக்கணும். இதுதான் மெயின் விஷயம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு லைன், அதாவது ஒரு செயின், அதுக்கு மேலே ஒரு செயின் போட்டு அதை அப்படியே பேக் எடுக்கிறீங்க. பேக் எடுத்துகிட்டு இங்கே ஒரு லாக் போட்டுக்கிறீங்க. மறுபடியும் பக்கத்தில் ஒரு செயின் போடுறீங்க, மறுபடியும் மேலே கொண்டு போகிறீங்க, அதை பேக் எடுக்கிறீங்க, ஒரு லாக் செயின், மறுபடியும் இந்த பக்கம் ஒரு செயின் போட்டு தான் முடிக்கிறீங்க. முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு அடுத்த லைன் வரும்போது எப்பயும் போல் ஒரு செயின் போட்டுக்கிறீங்க. அந்த செயினை மேலே கொண்டு போகும்போது முன்னாடி போட்டிருக்க செயினோட சென்டர் பாயிண்டில் கொடுக்குறீங்க. கொடுத்து பேக் எடுக்கிறீங்க, இங்கே வந்து ஒரு லாக் போடுறீங்க, மறுபடியும் அடுத்த ஒரு செயின் போடுறீங்க, அதை மேலே கொண்டு போகிறீங்க. என்ன எங்கே இந்த ரெண்டு செயினுக்கும் சென்டர் பாயிண்ட். மறுபடியும் பேக் எடுக்கிறீங்க, ஒரு லாக் போடுறீங்க, மறுபடியும் அதை ஒரு செயின் போடுறீங்க. மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, இந்த செயின் இந்த இடத்துல இங்கே ஒரு லைன் கொடுத்துருக்கீங்களா, அந்த லைனோட சென்டர் பாயிண்டில் கொடுக்குறீங்க. அதை அப்படியே பேக் எடுக்கிறீங்க, இங்கே ஒரு லாக் போடுறீங்க, மறுபடியும் இங்கே ஒரு செயின் போட்டு முடிக்கிறீங்க. இதுதான் ப்ராசஸ் டைப் ஒன்னுக்கு. டைப் ஒன் ஓகேவா? பார்த்தீங்களா, சென்டரில் எடுத்து அதை அப்படியே பேக் எடுக்கிறேன். பேக் எடுத்து ஒரு லாக் செயின் போட்டுக்கிறேன். நீங்கள் எண்டு not வந்து கரெக்டாக போட்டு பழகுனீங்கன்னா மட்டும்தான் நீட் ஃபினிஷிங் நமக்கு கிடைக்கும். ஸோ எண்டு not practice ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? எண்டு not practice ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் எங்கே முடிச்சிருக்கோம்னே தெரியாது. நம்ம ஸ்டிச் போட்டாச்சு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் நீங்கள் நீங்களும் இந்த மாதிரி தான் நீட் ஃபினிஷிங்காக போடணும். ஸோ நான் சொல்லிக் கொடுக்குற அந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வராது. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது எண்டு not தான். எண்டு நாட்டை நீங்கள் நீட்டாக போட்டு முடிக்கிற போது தான் உங்களுக்கு அதோட ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். அப்போ ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் போட போகிறோம். ரவுண்ட் ஷேப் போடுறதுக்கு முன்னாடி நம்ம அவுட்லைன் கொடுத்துக்கலாம்.
ஓகே, நம்ம இப்போ வந்து அவுட்லைன் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நான் எப்படி போடுறேங்கிறத நீங்கள் ஒரு ஒன்ஸ் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரவுண்ட் ஷேப்பும் முடிச்சாச்சு, இந்த திலகம் ஷேப்பும் முடிச்சாச்சு. எவ்வளோ அழகாக நீட் ஃபினிஷிங் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து டைப் டூ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். அவுட்லைன் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம அவுட்லைன் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த லைன் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த லைனில் வந்து நம்ம செயின் ஸ்டிச் போட்டுக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம செயின் ஸ்டிச் போட்டுக்கிறோம். போட்டு லாக் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நார்மலான ஒரு செயின் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த கோடு மேலே ஒரு அவுட்லைன் மாதிரி ஒரு செயின் ஸ்டிச் கொடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ஸ்டிச் போடுறோம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கிருந்து எப்பயும் போல் செயின் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த சைடில் கொடுக்குற செயின் கொடுக்காம ஸ்ட்ரைட்டாக சென்டரில் கொடுத்து அதை அப்படியே நம்ம பேக் எடுக்கிறோம். பேக் எடுக்கும்போது அந்த செயின் ஸ்டிச் தானாக வந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம குட்டியாக ஒரு லாக் போட்டுக்கிறோம். அதே மாதிரி பக்கத்தில் நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்து அதை அப்படியே பேக் எடுத்துக்கிறோம். இப்போ நான் இங்கேயே வந்து ஒரு லாக் செயின் தாச்சு. இப்போ நம்ம கீழே போகணும். கீழே போகிறதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கிராஸாக அப்படியே கொண்டு வந்து இப்படி கிராஸாக கொண்டு வந்து ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறோம். போட்டுட்டு அதுக்கு சென்டரில் சென்டர் செயின்லேருந்து அப்படியே பேக் எடுக்கிறோம். பேக் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்லி ஒரு செயின் ஃபார்ம் ஆகும். ஒரு லாக் போட்டுக்கிறோம். மறுபடியும் அதுக்கு பக்கத்தில் சேம். ஓகேங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச் இப்படி தான் போடணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைப் ஒன் தான் வந்து எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது. நீட் ஃபினிஷிங்காகவும் கிடைக்குது, எந்த ஒரு சொதப்பலும் எதுவுமே வரதில்லை. ஸோ எல்லாருமே வந்து இந்த டைப் ஒன் மெத்தடை யூஸ் பண்ணுங்க. இந்த டைப் டூ வேண்டாம். நான் வந்து நீங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டிச் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம அவுட்லைன் போட்டுட்டு மேலே கொடுக்குறது இது டபுள் வேலை மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. சிங்கிள் சிங்கிளாகவே நம்ம கொடுக்குறோம். நம்மளே ஃபுல்லாக கொடுக்கறதுனால இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஓகேவா? கிட்டத்தட்ட ரெண்டும் வந்து ஒரே மாதிரி தான். இது அவுட்லைன் கொடுத்துட்டு மேலே வந்து பட்டன் ஹோலை கொண்டு வரோம். இது வந்து அவுட்லைனோட சேர்த்து பட்டன் ஹோலை கொண்டு வரோம், அவ்வளோதான். மித்தபடி இதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள், இந்த மெத்தட் வேணாம். நான் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த டைப் டூவும் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஓகேங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.